அத்தே என்ன மச்சித்ரா முட்டுனா கழிச்சு வரா?
ஜெயா நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு. எங்க எத்தனை எங்க இருந்தா
இருக்கிற ஏதோ அப்படியே வாழ்வோ சாவோன்னு சொல்லிட்டு
என்ன முடுக்காவலியா பேசுற? என்ன என்னவா?
என்ன பண்றது? ரெண்டு மக்க பெத்தேன், ரெண்டு பிள்ளைகளை பெத்தேன், நல்லா இருக்கேன்.
ஆ நல்லா இருக்குல்ல? எம்புட்டு நாளா சொன்னப்பா.
ஆமா, என்ன பண்றது, வெளியில சொல்ல முடியாத வேதனை.
அண்ணன் எங்க போச்சு?
அவர் வெளிநாடு அப்போ விட்டுட்டு போனவன் தான் வரவே இல்லை, வரவே இல்லை.
இன்னும் வரலையா?
நான் ரெண்டு பொம்பளை பிள்ளைய பெற்று தலை நாளில் பெற்று நான் படுற கஷ்டம் கொஞ்சமாக நஞ்சமா.
ஆ எங்க இருக்க? அப்ப ஆட்டு இருக்க?
நான் தனியாக ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து தனியாக இருக்கிறேன்.
ஆ
எங்க அப்படியே வந்தவன் அப்படியே விட்டுட்டு நான் ரெண்டு குழந்தைகளோட அப்படியே இருக்கிறேன்.
ரெண்டு குழந்தை இருக்கா?
ரெண்டு பொட்டை பிள்ளைகள்,
ஏன் வா, வா, வெயில். ரெண்டு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கியா?
ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்குது.
கல்யாணம் கொடுத்துட்டியா?
இல்லையே, கல்யாணமே பண்ண மாட்டேங்கிறாங்களே.
ஏன்
பிள்ளைகனா பிள்ளைக அப்படி ஒரு தங்கமான பிள்ளைக, குமிஞ்சதால நிமிர மாட்டாங்க.
இந்த காலத்துல
அண்ணன் கூட பேசுறது இல்லை, தம்பி கூட பேசுறது இல்லை, ஒரு ஆம்பளையில பார்த்தா பேசுறது இல்லை.
என்னம்மா சொல்லிட்டு இருக்க?
எனக்கே என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆனா கல்யாணம் மட்டும் பண்ண மாட்டேங்கிறாங்க.
அட அப்படி பேச கண்டப்பா பிள்ளைகள.
ஒருத்தி காலேஜ் முடிச்சிட்டா, ஒருத்தி பன்னெண்டாவது முடிச்சிட்டா.
ஆ அடிக்கடி வச்சிருக்க இப்படி படிப்பு.
படிக்கவும் வச்சுட்டேன் நான். ஒருத்தியே கஷ்டப்பட்டு படாத பாடுபட்டு இன்னைக்கு வேணுங்கிற அளவுக்கு எல்லாம் பண்ணி போட்டேன்.
ஆ
ஆனா கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறாங்க.
பிள்ளை அப்படி வளர்த்திருக்கிய, உனக்கு என்ன கவலை?
எனக்கே வெளியில சொல்ல முடியல. நான் வேதனை வெளியில யாருக்கிட்டையும் சொல்றது இல்லை.
நாங்களா ஏமாந்துட்டு மாதிரி நாங்க இட்டுட்டோம் என் பிள்ளைகளுக்கு. பத்து சரிப்பா சாப்பிட்டு கலர் வாங்கி தரேன்.
என்ன பண்றது? ம் கலரெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா.
ஆ
உன்னை பார்த்ததே ரொம்ப சந்தோஷம்.
ஆ
ஏதோ பார்த்தா என் பிள்ளைகள் வந்து பாரு ஒரு எட்டு.
நீ பாக்குறிய இப்படி எங்க சொல்லிட்டுல ஏன் சொன்ன கவலைப்படாத.
ம் ம்
ஒரு ஆள் இருக்கு நம்மளுக்கு, அந்த ஆளை கூப்பிட்டு.
ம் ம்
ஆ
என்ன பண்ணுறது? நானும் பெற்று வளர்த்து இவ்வளோ கஷ்டப்பட்டேன். பிள்ளைங்கன்னா அருமையான பிள்ளைங்க, நான் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. கொஞ்சம் அந்த பக்கம் வந்தீங்கன்னா கொஞ்சம் சொல்லு ஜெயா. எனக்கு இந்த பிரச்சனை தவிர வேற எந்த கவலையும் இல்லை. மக்களை ரெண்டையும் தாட்ட முடியலையேங்கிற வேதனை தான்.
வேதுன அதான் பொம்பளை உடஞ்சு போனேன்.
ஆமாம்.
நான் என்ன சொல்றேன், இப்ப யாரும் சொல்லிட்டு எனக்கு இன்னொரு ஆள் இருக்கு.
ம் ம்
நான் ஒருத்தர வந்து அவன் மக்கள்கிட்ட பேச முடியாது.
நீ எப்படியாச்சும் எப்படியாச்சும் கூட்டிட்டு வந்து ஏதோ ஒன்று புத்திமதி சொல்லி ரெண்டுக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணு.
அதை கொஞ்சம் வேலை நிம்ம மாட்டேன்றாள் இல்ல. ஆ நான் பசாம பண்ணி விட்டேங்க. அம்மா ஆள் இருக்கா, ஒருத்தி இருக்கா.
ஆமாம், சரி,
அவ வந்தாத்தான் அவதான் பேசுற மாதிரி அவ பக்குவமா பேசி உன் பிள்ளை ரெண்டு பிள்ளையும் கரையை விட்டுருவான்
எப்படியோ ஏதோ ஒன்று பண்ண அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லணும்.
சொல்லணும். அதனால நான் என்னை பார்த்துட்டு இல்ல உனக்கு என்ன கவலை?
ஆமாம் ஆமாம், கடவுள் மாதிரி தான் நீ இன்னைக்கு வந்துக்கிறேன் எனக்கு முன்னாடி.
ஆமா நீ தச்சாஞ்சி வந்து வர சரிட்டு.
ஆமாம், நானும் உன்னை எதிர்பார்க்கவே இல்லை பார்த்தேன்.
ஆ நான் பாட்டு வந்து உட்காந்துருக்கேன் கல்யாணம் சாமா உங்க.
இல்லை ஜெயா, வெளியில யாருக்கிட்டையும் சொல்ல முடியல.
ஆ
என்ன பண்ணுறதுன்னு வெளியே வேதனையை கொட்ட முடியல. மனசுக்குள்ளேயே விளைச்சு விளைச்சு நான் இப்படி ஆயிட்டேன். என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது?
எது கவலைப்படுற? கவலைப்படாத.
பிள்ளைங்க அருமையான பிள்ளைகளா இருக்குது, என்ன பேசுறதுன்னு புரிய மாட்டேங்குது.
யாருக்கு பேச மாட்டேன் முடியுதுன்ற தங்கமானவளையும் இந்த காலத்துல பிள்ளை பிள்ளை இருக்கு வருமா?
ஆமாம், நீ போய் பாரு, பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா அப்படி இருப்பாங்க.
ஆ ஐயோ இந்த காலத்துல அதாவது ஓடிக்கு இருக்குதுங்க.
ஆமாம், நான் வந்தா அவங்க என்னை உங்ககிட்ட சரியா பேச மாட்டாங்க.
ஆ பேச மாட்டாளுங்க.
ஆமாம், நான் இல்லாதப்ப நீ ஒரு எட்டு அறிவை சொன்னி அவங்களை கூட்டிட்டு வந்து கொஞ்சம் புத்திமணி சொல்லு சாமி.
ஆ அதை அந்த இருக்கா நான் கூட்டு போய் பேசுறேன் சரியா?
ஆமாம், ஆ சரி சரி, ஆ சரி, போயிட்டு ஒன்றும் வேண்டாம், எனக்கு ஒன்றும் வேண்டாம், நீ இதை மட்டும் பாரு சரியா?
நீ கடைக்கு போயிட்டு வரியா? சரி கலந்து வாங்கி தட்டுமா? ஆ ஆ ஆ சரி.
ஆ சரி, ஆ சரி, ஆ சரி, ஆ சரி, போயிட்டு வரேன்.
ஆ பார்த்து நீ கடைக்கு போயிட்டு வா, நான் ஒரு திருக்கடை கூப்பிட்டுக்கிட்டு நான் போறேன். ஆ இங்கிட்டு போறேன், இப்படி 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 போறேன்.
இல்லை இப்போ கொஞ்சம் வேலை இருக்குது, அப்படியே பார்த்துட்டு வரேன், நீ பார்த்துட்டு வா.
ஆ ஆ சரி.
ஒரு கடைக்கு போலாம்னு சொன்னோம்னா ஒரு கடைக்கு ஆள் அனுப்பணும்னா போறதுக்கு கூலி கேட்கறாங்க செய்யா.
சரி பாக்கியா கும்பிட போன தெய்வம் குறுக்கு வந்தது மாதிரி, குறுக்கு வந்தது மாதிரி
என்ன கும்பல போன தெய்வம் குறுக்க வந்து குறுக்கத்தான் வருமா, நேரா வராதா?
அழகாக ரெடியாகி வந்திருக்கியா? இல்லை உன்னை நான் மேக்கப் பண்ணிட்டு ஒரு மணி நேரம் கத்தணும் கூட.
சரியா எண்ணெய் வடை சட்டி அடுப்புல வச்சுட்டு எண்ணெய் நாலு லிட்டர் எண்ணெய் காயுது.
ஆ அது என்ன காய்ச்சிட்டு போகுது?
ஆ
கொள்ள நாட்டில் சின்னது ரெண்டு பேரும் பிறண்டு ஏ அப்புறம் அப்புறம் போயிருப்போங்க.
இரு வாரம் அப்பளம் வாங்கி போயிட்டு வரேன். என்ன
டேய்
அப்புறம் எப்படி சாப்பிடுவ?
சோறு முக்கியமா?
வேற என்ன முக்கியம்?
ஒரு ரொம்ப முக்கியமான வேலை இருக்கு பாய்க்கா.
ரொம்ப முக்கியம். இப்ப என்ன
ஐயோ கதை சொல்றேனே,
என்ன செய்ய நான் போய் ஐயா அடுப்பு வேலை முடிச்சுட்டு வரேன்.
அடுத்த மகன் மருமக பார்த்துட்டு போறா.
ரொம்ப முக்கியமான விஷயமா
ரொம்ப முக்கியமான பாவாது கொலையா சொல்லி அழுதுட்டு போயிட்டு இருக்கா.
கடவுளே, ஒரு வேலை அதான் பாரு, கும்பல போன தெய்வம் உனக்கு குறுக்க வந்துச்சு, கும்பல போன பீடம் எனக்கு நேரா வந்துருச்சு.
ஆ நீ பாய்க்கா நீ தான் அதுக்கு லாக்கி.
அதான் அதான் செய்யா, கும்பிட போன தெய்வம் உனக்கு குறுக்க வந்துருச்சு, கும்பிட போன பீடம் எனக்கு நேரா வந்துருச்சு.
ஆ ஆ யாருன்னு சொல்றியா நீ?
இல்ல அங்கிட்டு வேற பாட்டு ஓட்டிட்டு இருக்குது, ஒண்ணு பேசினாலும் கேட்காது.
ஆ
வா, ஆறு கூட இருந்தா நான் திறந்து உட்கார வேண்டியது.
யாரோட அம்மா முடியுதே?
இது அந்த அடுப்பை அமத்த சொல்லிட்டு வரேன்.
ஏ பாக்கியா
இங்க இருந்து சொல்றேன், அந்த அடுப்பை அமர்த்தி விடுங்கம்மா, என் வீட்டுல போய் செத்தேன். உட்காரு வாரேன்.
நீ எங்க போற?
இந்த டாடா ஓடுது, ஆஃப் பண்ணி பாரு.
முக்கியமான கதம்மா பா வகுத்துச்சே.
ஷோ கடவுளே,
தாத்தாடி டிவில அப்புறம் ஆஃப் பண்ணா
உட்காரு.
என்ன பாக்கியா உட்கார முடியல? உட்காரு முக்கியமா பாக்கியா. பாக்கியா
படுத்துக்கலாமா சையா?
அந்த கதை பெருசு போடுமா பாவி கோளாறு சொல்லணே. நீ தான் நல்லா கோளாறு சொல்லுவ பாக்கியா.
என்ன சையா இப்ப என்னன்னா அடுப்புல வேலையை வச்சுட்டு நான் ஓடியாந்தேன், நீ இப்படி கூப்பிட வந்து யாருக்கு கோளாறு சொல்லணும்?
ஆ
என்ன ஒரு விஷயமும் சொல்லாம நீ பாத்துக்கு வந்தா.
என் ஃப்ரெண்டு சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்டு சித்ரா. அப்ப அம்மா ரெண்டு பேரும் எப்படி இருக்கோம் அது மாதிரி அவ ஃப்ரெண்டு.
ஆமா சித்ராவா ஓம் ஃப்ரெண்டா?
ஆ ஆமா,
நான் ஒரு நாள் பார்த்தது இல்ல. ஆ சரி சொல்லி வா, சொல்லி வா.
நீ பார்க்க நான் என்ன செய்ய முடியும்? கடையில இருந்துட்டு இருந்தேன். புள்ள அது சோகமா கம்முன்னு வந்தா.
ஓ சீனக்காரி.
ஆமா, என்னடி முட்னா கழிச்சு வந்திருக்க, என்னடின்னு புருஷன் வேற இல்ல
ஆ என்ன எதுவும் நாய் போச்சா?
இல்ல அந்த அண்ணன் வெளிநாடு போனது வாவா வரல.
எல்லா வீட்லயும் அப்படித்தான் நடக்குது. வெளிநாடு ராணுவம். ஆ
ஆ அப்படின்ட்டு ரெண்டு பொம்பளை புள்ள.
அந்த பிள்ளைக்கு சித்ராவுக்கு
ஆமா சித்ராவுக்கு குனிஞ்சதால நிமிராது.
அப்படியே செஞ்சு வச்சு தங்க சிலையா இருக்கா பாக்கியா.
இருக்குதுல்ல செய்யா. சரியா, ஒவ்வொரு வீட்லயும் இருக்கிறது தான்.
ஆ
இப்போ எல்லா ஒரு பிள்ளை வாய் பேசுவாங்க, ஒரு பிள்ளைங்க என்ன ஆச்சா போச்சாம் பாருங்க, ஒவ்வொரு பிள்ளை அப்படியே நாகரிகமா அப்படியே அப்படி இருக்கிற பிள்ளைங்க.
ஆ ஆ நிமிந்து பேசாதுங்களா. ஒரு உள்ள படிப்பு முடிச்சாலா, ஒரு உள்ள பத்தாவது படிச்சுட்டு இருக்காளா, எந்த அண்ணன் தம்பி ஆறு அவங்க அம்மா ஒரே இருப்போம்ன்றாலும் ரெண்டு பேரும் கல்யாணம் காட்சி எதுவும் வேணாம்ன்றாளாம்.
ஆஹ் என்னடி இப்படி இருந்து என்ன செய்யா பண்றது?
அப்ப எப்படி புள்ள இருக்கா? தங்கம்னா தங்கம், அப்படி தங்கம். ஆத்தனியுடைய கூடு போன மாக்கு
நீ அந்த பிள்ளைய பாத்தியா?
என்ன பெத்தா சொல்றா இல்லையா? நாம
ஏன் பைத்தியக்காரி, நீயே அவளை இப்பதான் பாத்துருக்கிற, உடனே அவ்வளோ சர்டிபிகேட் கொடுக்குற அப்படின்னு.
நாங்க சின்னதுல ரெண்டு பேர் அப்ப அவ காசு சொல்ல.
சின்னதுல இருந்து நீ அவளும் பிறண்டு செய்யா.
ஆமா
ஆனா வந்து அவ பிள்ளைங்களை நீ கண்ணுல பாத்தியா?
அவ சொல்றா இல்ல, அவ பொய்யா சொல்லுவா அந்த பொம்பளை.
என்ன என்ன சொல்ற அவ?
என் மக்கள் ரெண்டு தங்கம்ன்றா, கிளின்றா, அப்படின்னு பேசாதுன்றா, குழந்தை நிம்ராதுன்றா.
குனிஞ்சு நிமிர மாட்டாங்க. ஏன் நீ பள்ளிக்கூடம் போயிட்டு வரும்போது குனிஞ்சுக்கிட்டே போவாங்க, கண்ணு அவளுக்கு இங்க வச்சிருக்கு.
ஏன் அப்படித்தான் இருக்குது அப்படி ரெண்டு குனிஞ்ச நிம்ராதுங்களாம், நிமிந்து மூஞ்ச பார்க்காதுங்களாம் பாவா.
இப்ப என்ன செய்ய பிரச்சனை இருக்கு?
அம்மா ரெண்டு பேரும் போவோம்.
சரி
ஞாயிற்று ரெண்டு ஆள் வந்தாலும் நல்லா தான் இருக்கும் சப்போர்ட்டுக்கு போய்.
சரி சொல்லு, போவோம். சரி போவோம் சொல்லு, நம்மளே ஊரே பேசிட்டு வருவோம் சொல்லு, போய் சொல்லு.
ஆமா அது அடுத்து அவனை வேணும்ட்டு அவரா சொல்றான், நான் இருந்தா என் மகன் கூட பேச மாட்டா, நான் கடைக்கு போறேன் செய்யா, உன்னால முடிஞ்ச அளவுக்கு என் மகளை ரெண்டு பேர்த்தையும் கரை சேர்க்கணும் ஜெயா.
ஆ ஆ ஆ
சொந்த பந்தம் ஆறு கேட்டு வந்தாலும் மாட்டே முடியுது, வெளியே வந்தாலும் மாட்டே முன்றாக, நீங்க எப்படியாச்சும் பேசி என் மகளை கல்யாணம் முடிச்சு வைக்கணும் ஜெயான்றான்.
ஆ
நானே ஏமாந்துட்டு நானே கட்டிருப்பேன்.
இப்ப அப்புறம் போய் எப்படி எவனுக்கு போய் கட்டிட்டு வருவ?
அதைத்தான் சொல்றேன், இப்படி புள்ளாம கிடைக்கணுமே.
சரியா, ஓ மவனுங்களுக்கும் கல்யாணம் ஆயிருச்சு, இனி யாருக்கு பொண்ணு கிட்ட அவளை போற?
ஆ நீ கோலா சொல்லு, ஆறு மாப்பிள்ளை ஆறுவான்.
ஓஹோ, மாப்பிள்ளை வந்தா கட்டிக்கன்னு சொல்லி
ஆ நீ புத்திமதி சொல்லு, நீ சொல்லிவிட பாக்க நல்லா, நீ கருத்து எடுத்து சொல்லத்த, அப்புறம் வேற ஒண்ணும் இல்ல.
அப்படி சொல்லு, புத்திமதி சொல்லணும் பிள்ளைங்களுக்கு.
ஆ வேணாம் ஜாயமே,
ஏன் சரியா, பெத்தவ சொல்லி கேட்கல, நம்ம சொன்னா கேட்பாளுங்களா?
நீ பெத்தோட கொஞ்சம் வளர சில கொஞ்சம் வளர அம்மா விட்டா நீ விட்டா நான் எடுத்து கரெக்டா சொல்லிட பாக்க. எனக்கு அதை பேச அது சொன்னேன், நான் கூப்பிட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டேன்.
நீ வில்லங்கத்தை தான் செய்யா கொண்டு வந்துடும். கடைசியில வில்லங்கமா போச்சுன்னா எனக்கு வம்பா போயிரும் செய்யா. அதனால தான் பரவாயில்ல. நீ என்ன தெரியுமா, ஒடியாறு ஓட்ட ஓட்டமா ஒடியாந்து அடுப்பு வேலையை நிப்பாட்டிட்டு வாங்க கூட வாங்குற.
ம்
ஆனா அங்க போனோம்னு வச்சுக்க, நீ சொன்னதுக்கு மாறா இருக்கும் அப்படியே.
ஏமா ஒரு பொம்பளை பிள்ளை வாழ்க்கை இல்லம்மா, தங்கம்மா தங்கம் அப்படி தங்கம்.
சரி நாளைக்கு, சரி நாளைக்கு யாரு அந்த பிள்ளைங்க?
அந்த பிள்ளை ரெண்டு
தங்கம் தங்கம் தான். நீ பாத்தியா செய்யா அவளுங்கள?
பார்க்காம எப்படி சொல்லுவாங்க?
நீ பாத்தியா செய்யா?
பெத்தவ சொல்லல
பெத்தவ என்னைக்கோ பெத்தா, பெத்தவ பெத்தவ அவ எப்ப பெத்தாலும் இன்னைக்கும் சொல்லிட்டு கிடப்பா. ஆமா சரி நாளைக்கு போலாமா?
அப்படி சொல்லி அதுக்கு போய்க்கிருக்கா.
இன்னைக்கு இவ்வளவு செல்,
ஐயோ நாளைக்கு கூட போக முடியாது, அவ வெளியே போயிட்டா.
இன்னைக்கு செல், இன்னைக்கு செல்ல கிரி பவள கொடியும் இந்த குழுவுக்கு ஏதோ கையெழுத்து வாங்க வரணும்னு வரேன்னாலுங்க செய்யா.
ஆ வந்தா அவளும் கூட்டு போவா.
என்ன அவளுக்கு போனப்ப இங்க எடுத்தா?
எதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் கம்முக்கு அந்த பிள்ளையில அவ அவ ஒரு பிள்ளைய சொல்லிட்டு நீ ஒரு பிள்ளைய சொல்லு.
கடவுளே, நீ என்னென்ன கூத்து நடக்க போகுது
எதுக்கு கடலை வேலை கூப்பிட்டு
சரியா? நமக்கு கொல்ல வேலை கிடக்குது ஐம்பது தூரம்.
என்ன வேலைம்மா அந்த அப்பளம் பொறிக்கிற வேலை? அப்படி அப்படி அப்பளம் பொறிச்சு சாம்பார் சோறு திங்க என்ன?
என்ன அழுத்துமுற? என்ன இருமுற? சளி பிடிச்சிருச்சா?
என்னவோ ஆறு நினைக்கிறாங்களோ நாசகதியா போவ
இல்லை, உன்னை நினைச்சதுக்கு அதுக்கு அப்படி வாக்க வைப்பாங்க.
சொல்றேன்.
என்ன சொல்லுவ?
இரு தண்ணி குடிச்சு வர ஒரே நிமிஷம் சார்.
அப்படியே ஓடி போறா வாக்கா.
இல்ல வாரேன் வாரேன்.
நம்ம ஓடி ஓடி போற,
சரியா தண்ணி குடிக்கலாம்னு போனேன்.
நீ என்னை விட்டு காத்துட்டு போறதுக்கு தப்பிச்சு போ பாக்குற.
அப்புறம் வாங்கிட்ட தப்ப முடியுமா
இது எப்ப
குழுக்கு போகணும்னு சொன்னான்.
இன்னும் இவ்வளவு நேரம்
அவ அதுக்குள்ள போன்
பாரு இதே.
நம்ம மானத்தை வாங்குவாளுன்னு
பண்ணி
நீ போன் பண்ணனால நீ
சொல்லி
பாவம் இல்ல.
ஒத்துக்காதடி செல்லக்கிளி. நம்மளுக்கு தலைக்கு மேல ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது.
அடி பவளக்கொடி, நாங்க குழுவுக்கு போகணும்னு சொல்லும் போது போன் பண்ணி ரெண்டு பேரும் பவள ஒரு ஒரு முக்கியமான விஷயம் நேர்ல வாங்க சொல்றேன் இருக்கான்.
என்னன்னு என்னன்னு சொன்ன? எல்லாத்தையும் நேர்ல வந்தாதான் சொல்லுவேன், இந்த போன்ல சொல்ற வேலையே இல்ல.
என்கிட்ட கேட்ட கேள்வி நீ பாக்கியத்துக்கிட்டே கேளு.
இன்னைக்கு குழு வந்து ரெண்டு வட போகுது, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் போறேன்.
நீயே பாரு. ஆமா பாக்கியம்,
எங்கடி இருக்கிற?
வாங்கம்மா
வாங்க பாவலப்படி செல்லக்கிளி வாங்க.
ஐயோ ஏண்டி அங்கெல்லாம் போய் தேடிட்டு வந்த நீ இங்க உட்காந்துருக்கிற?
ஆமா போ.
வாங்கம்மா வாங்கம்மா.
அங்க பாட்டு ஓடுது. இப்போ நம்ம எப்படி சந்தோஷத்துக்கு வீடியோ எடுக்கிறோமோ அந்த மாதிரி அவங்க வந்து நல்ல நம்ம மூஞ்சி உங்களை வச்சிருக்காரு அம்மா. என்ன அவங்க பாட்டு
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சாமி, நல்லா இருக்கீங்களா?
என்னம்மா?
நல்லா இருக்குது சாமி.
ஆ சரிம்மா.
பாவலக்குடியே நீங்க எல்லாம் வருவீங்கன்னு இப்ப சோறாக்கி முருங்கக்காய் போட்டு கத்திரிக்காய் முருங்காய் உருளைக்கிழங்கு நல்ல கிளிமூக்கு மாங்காய் கல்லாமணி மாங்கான்னு சொல்லுவாங்க பாரு, அந்த மாங்காய் போட்டு குக்கர்ல வச்சோம்னா மையா போயிடும்.
ஆ சொல்லுமா. அடடா. ஆ ஆ ஆ சொல்லி வா, என் வாய் ஊறுது. ஆமா.
அதனால நல்ல தண்ணியில கழுவி விட்டு பருப்பு போட்டு வேக வச்ச பாரு, அப்படி பூவா மலர்ந்து நிக்குது.
ம் ரெண்டு ஆ
அப்புறம் இங்க பாரு நாலு லிட்டர் எண்ணெய் ஊத்தி வச்சிருக்கிற வடை சட்டியில.
நாலு லிட்டரு.
ஆமா
அதை நீ நம்புற?
ஏன்
அப்புறம் என்ன நம்புற? அப்புறம் ஒரு அப்பளம் போட்டோம்னா அப்படி கூட மாதிரி வரணும், அண்ணன் கூட மாதிரி எந்திரிச்சு வரும்.
எது எண்ணெயில எது துவையல் செய்யற?
அங்க ஒண்ணு இல்ல.
அதை வாங்க போனேன், அப்பளம் வாங்கலான்னு போகலையும் கேளு, அப்பளம் வாங்கலான்னு போனேன்.
போதுமா?
ம்
சரியா எதுப்பதையே பிடிச்சி ஒரு கதையை குட்டி வந்துட்டா. என்ன கதைன்னு கேட்டீங்கன்னா
அந்த கதையை சொல்லு. சாம்பார்ல தான் மண்ணு விழுந்துருச்சு.
ஆ
செல்லக்கிளியே நான் சொன்னேன் குழு கதைக்காக வாராளுங்க அப்படின்னு.
சொல்லு பாக்கியம்.
இன்னொரு கதை முக்கியமான கதை. சேயாவோட சிநேகக்காரி சின்ன வயசுல இருந்து பழக்கம். அவளுக்கு ரெண்டும் பொம்பளை பிள்ளையாமா. புருஷ வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு எங்கேயோ போன மனுஷன் அப்படியே அங்கேயே இருந்துக்கிட்டாப்புல. அதுல இருந்து எந்த ஒரு வரவு செலவும் கிடையாதாமா. இந்த பிள்ளை தனியா இருக்கிறாளாமா, நான் கண்ணுல பாக்கல சரியா. அவளுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களாமா.
சரி.
ஒருத்தி வந்து பத்தாவது முடிச்சா பன்னெண்டாவது முடிச்சா வீட்டுல இருக்கிறாளாமா. இன்னொருத்தி காலேஜ் முடிச்சுட்டு வீட்டுல இருக்கிறா.
ம்
ஒருத்தி காலேஜ் முடிச்சிட்டாலாமா, ஒருத்தி பன்னெண்டாவது முடிச்சிட்டாலாமா. பன்னெண்டாவது பத்தாவது சையா பன்னெண்டாவது உடனே
பத்தாவது பன்னெண்டாவது வருஷம் சொன்னான்.
ஆ
தலையா என்னன்னு சொல்லி தொலைஞ்சாலும் தெரியல, அவளும் தெரியல
ம்
ம்
அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்குது.
ம்
ஏண்டி இப்படி இருக்கிற, ரொம்ப நாள் ஆச்சுட்டு ஏண்டி ஒரு மாதிரி சோர்ந்த மாதிரி இருக்குன்னு கேட்டுக்கிறா சையா.
ம்
அதுக்கு அவ சொல்லியிருக்கிறா, எல்லாம் இருந்து எனக்கு ஒன்றும் சரியாம இல்ல, அண்ணன் தம்பி கிட்ட கூட நிமிர்ந்து பேச மாட்டாங்களாமா.
ஆ
தங்கம் தங்கம் அப்படி தங்கம் ரெண்டு பிள்ளையும்
எப்படி இந்த நாளையில
ஏடி இந்த
இந்த
கிளி மாதிரி இருக்குது.
காலத்துல
நாளே செல்லக்கிளி.
இந்த நாளையில
ஆ
ஆமா, அண்ணன் தம்பி கிட்ட கூட பேச மாட்டாங்க.
பேச முடியாது, குனிஞ்ச தலை
அடியே
ஆஹ்
நிம்முறாதுங்க.
கொழுந்து நான் என்ன குடுக்கல சொல்றத கேளு அப்படின்னு சொல்ல.
பாக்கியமே சர்டிபிகேட் கொடுக்கறா லேடி. ஆ இவ சொல்லி நீ கேட்டிருக்கிற.
ஆமா, அப்ப செய்யா என்ன சொல்லு, அப்ப செய்யா என்ன சொல்லுதுன்னா, இப்போ எம்மா நான் சொல்லி பார்த்துட்டேன், நூறு பவுன் போட்டு கட்டிக்கிறேங்கிறாங்க, ஐம்பது பவுன் போட்டு கட்டிக்கிறாங்கம்மா, சொந்தத்துலயும் மாப்பிள்ளை கேட்கற பொண்ணு கேட்கறாங்கம்மா, பெரத்திலையும் கேட்கறாங்களாமா, வேணாங்கிறாளாமா.
அப்படி சொல்லி வா. ம் ம் பொண்ணு
ஆமா,
மாட்டேன்றா.
ஒத்துக்க மாட்டாங்குது.
கல்யாணம் கல்யாணம் வேணாம்,
அதனால ஒரு பெத்தவளா இருந்து எவ்வளவோ நான் கேட்டுட்டேன், எதுக்கும் அவ ஒத்துக்க மாட்டேங்கிறான்.
சரி சரி,
நீ ஒரு சிநேகக்காரி தானே, நீ போய் வீட்டுல போய் ஏன்டி இப்படி உங்க அம்மா பாவம் புருஷன் இருந்து இல்லாத கொடுமையா உங்களை வளர்த்துட்டா, வாருவம் பண்ணி இவ்வளவு தூரம் கொண்டு வந்துட்டா, படிக்க வைக்கிறது பெரிய விஷயம் இல்லையா?
ஆமா, ம், ஆமா ஆமா,
கண்டிப்பா.
தாய் தகப்பன் இருந்து நீ படிக்க வைக்க முடியல.
அப்புறம் பின்ன
ம்
ஆ
அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருப்பா.
அதனால எப்படி என்ன அவ எப்படி கல்லு மலை சுமந்தாலும்
ஆ ஆ
ஆஹ்
வர மரத்துல கூட நாரை உரிச்சு கூட பொழைக்க வச்சிருப்பா, அவ எப்படியோ பொழைக்க வச்சுட்டா.
ஆ
அதனால என்ன சொல்றான்னா நீங்க கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கடி, நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறா.
ஆ அப்படின்னு ஜெயாமா வந்து சொல்லுது உங்ககிட்ட.
என்
ஜெயாமா கிட்ட கொஞ்சம்
அவ சிநேகிதி.
ஃப்ரெண்டு எங்க சொல்லிட்டாப்ல
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
ஆஹ் கொஞ்சம் நீ சொல்லி கொஞ்சம் புரிய வைங்கன்னு சொல்ல. இப்ப அதை வந்து பாக்கியம் நான் போனா படப்படன்னு நான் பேசிடுவேன், ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும்.
ம், ஆமா,
நீ கூட வந்தீங்கன்னா கொஞ்சம் எடுத்து சொன்ன பொம்பளை பிள்ளை
ம்,
ஆ
விஷயம்
சரி,
புரிஞ்சுதா?
என்ன, இவ்வளவு நாளா வந்ததெல்லாம் அகராதிக்கு வந்தது, இன்னைக்கு பொம்பளை பிள்ளைவும் எனக்கே கொஞ்சம் மனம் இறங்கி போச்சு.
ஆ
ஆ பாவம்.
நீங்களும் அங்க பாரு,
சரி, ஏதோ ஒண்ணு நம்ம பார்த்து நம்ம பண்ணி விட்டுட்டு போவோம்.
அடே நீங்களும் வாங்க, நீங்களும் கூட வாங்க.
அவ்வளவுதான்.
நான் தான் வாரோம். அப்புறம் குழுக்குன்னு வந்திருக்கிறோம்.
ஆ
இவளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை தேடிக்கிட்டு
ஏண்டியே
ஆஹ்
இருக்குது.
அவளுக்கு போய் பேசிட்டு வரட்டும்டி.
ஏண்டி ஒருத்திக்கு ஒரு அவ நமக்கு நாளைக்கு
இவ்வளவு பாரு.
ஆ
எதுனா எத்தனை விஷயத்துக்கு அவ வந்து நிக்கிறான்.
சரி இவ கூட இருந்துட்டு போறா, நீ வாரி செல்லக்கலையே, அது என்ன வந்த
அதை எப்படி அவளை விட்டுட்டு போக முடியும்?
குழுவுக்கு போகணுங்கிற அப்புறம் நீ இந்த வேலை பேசுற.
அதை எப்படி விட்டுட்டு போக முடியும்?
நான் எங்க நல்லது கட்டி உங்களுக்கு நாங்க வருவோம்ல.
ஏண்டி இன்னைக்கு அவளுக்கு, நாளைக்கு உனக்கு வர்றா
ஆஹ் சொல்லாம சாபம்
ஆ
வராத்தானே.
இது என்ன
விட்டுட்டா.
அப்படி இல்ல நீ யாருக்கும், அதாவது ஆணுக்கு அருகடம் பேசினாலும் பொண்ணுக்கு புலங்கடம் பேசக்கூடாது.
ஆ என்ன சொல்ல போற அந்த பிள்ளை அம்மா வேணாமா?
ரெண்டு பொம்பளை பிள்ளை அவன் எப்படி வளர்த்தாலும்
அவன் புருஷன், அதாவது புருஷன் இருந்து பொழைச்சிருந்தா வேற, அவன் புருஷன் வேற எங்கேயோ ஓடி போயிட்டாங்க.
எப்படி இருக்க போறீங்க இந்த காலத்துல? ஆ ஆ
அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எவ்வளவு துன்பம் பட்டாலும் துயரம் பட்டாலும் ஒரு ரெண்டு வார்த்தை நம்ம
அந்த பிள்ளைக்கு ஒரு எடுத்து சொல்லுங்களேன். செத்தவர.
இப்ப என்ன புள்ளைக்கு எடுத்து சொல்லணுமா?
சொல்லிட்டு வரலாண்டி. ஆஹ்
ஆ ஒரு கதை எடுத்து சொல்லு.
ஏய் போய் அந்த பக்கம் ஆறு மூஞ்சி மூஞ்சி பார்த்துக்க முடிச்சாங்க. சும்மா அவரை வச்சுக்கோ. அந்த மூஞ்சி கண்ணாடி எப்படி நேரம் பாப்ப, கண்ணாடியே வெடிச்சிட மாட்டேங்குது.
பேச வேண்டிய பேசுமா, அம்மா வேலையா பாரு.
அந்த உதட்டுக்கு லிப்ஸ்டிக் போட்டா எப்படி நேரம் போடலாம் சரியா? இங்க
அம்மா கதையே பார்க்கணும். பாவம் ரெண்டு பொம்பளை பிள்ளை வீட்டுல உட்கார்ந்து இருக்குது, அதை போய் எடுத்து சொல்லுவான்.
அதுதான் ரெண்டு பொம்பளை பிள்ளை தான். இவ்வளவு பாரு, புள்ள அதை விட்ட கிழங்கு துள்ள விளையாண்டான்னு
ஏந்திரிடி. ஆமா,
புள்ளைன்னு சொன்னதுமே எனக்கு அழுகை வந்துருச்சு.
அழுக வந்தா ஏண்டி காலை நீச்சல் அடிச்ச? சரி என்னவோ செல்லக்கிளி அவ எதுக்கு அழுதுட்டு போற?
இப்ப நீ எதுக்கு மழுகுற?
ரெண்டு பொம்பளைன்னு
ஒரு மணி நேரம் ஆக்குவா செய்யா, ஒரு மணி நேரம் ஆக்குவா வேணாம்.
அதான் நீ வெளியே பாக்க ஒரு ஒரு காரை ஒரு ஆட்டோவை பிடிக்கிறேன்.
நான் என்ன தெரியுமா சொல்றேன்?
நீ பக்கமே விடு.
ஏன்னா ஆட்டோ பிடிக்கிறேன்னு பக்கம் தான் வீடு.
சரி இரு, நான் இங்க தானே.
இங்கத்தானே வீடு.
வெயில் அடிக்குது இல்ல, நீங்களும் கிறங்கி போவீங்கல்ல.
சரி போ. எங்க வீடு செய்யா? வீட்டை சொல்லுல.
ஈனே பக்கம்
இங்க ஒண்ணு அடுத்து தருவா, அதுக்கு நடந்து கூட போலாம்ல.
அடுத்த தெருவு தான் பாக்கா, அடுத்த தெரு போ. இன்னொரு ஆட்டோ காசு நடந்து போமா,
சரி போய் போ, போய் பாரு, போ ஆட்டோ
ஒரு
நடந்து போமா,
போய் கேளு, போ ஆட்டோ தான் பிடி போ.
நாயத்துக்கும் போது
போய் நடந்து போமா, ஆட்டோ போமா.
ஆட்டோவிலே போலாம்.
ஆட்டோவில போலாம் செய்யா, எவனா வந்தாலும் கூப்பிட்டு செய்யா.
ஒரு நாயத்துக்கும் போது நடந்து போக வேண்டாம், ஆட்டோ புடிச்சு கூட்டிட்டு போலான்னு நீ ஆசைப்படுற.
ஆ எடுத்து சொல்லுங்க ஒரு பொம்பளை பிள்ளைக்கு பாவம்
போய் ஒரு ஆட்டோவே புடிச்சிட்டு வப்போம். ஆமா, எடுத்து சொல்றப்போ
போமா,
இல்ல.
அங்க பாரு, அங்க இருக்கான் போ.
ஆ ஆ சரி,
என்ன ஆகும்
அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாதம்மா.
ஆ சரிப்பா.
ஏண்டி, நானே இன்னும் அவளை பார்த்ததில்ல முன்னையும் பின்னையும். இவ செய்யாங்கிறவளை இன்னைக்குதான் அவளை பார்த்துருக்கிறா.
யாரைய? ஆ
தங்கமான தங்கம் அப்படியே வைடூரியம் பட்டு குனிஞ்ச தலை நிமிர்றன்னு சர்டிஃபிகேட் கொடுக்குறான்.
ரெண்டு பிள்ளைங்களுக்கும்
ம்
அவளை தங்க மாதிரிதான் இவளே சம்பந்தம் பண்ணியிருக்கலாம்.
ஆட்டோ பிடிக்கிறேன்ட்டு போயிருக்கிறான்.
ம்,
நீ என்ன ஆகுதோ தெரியல.
என்னடி இது கொடுமையா இருக்குது. சரி நீ வாங்க போய் பார்த்துட்டு வருவோம்.
இதை ஆட்டோ பிடிக்கிறேன்னு போயிருக்காங்கல்ல.
ஏ அவ ஆட்டோ இருந்தா இல்லைன்ட்டு தான் வந்துருவா.
நடங்க, நம்மளே போய் பிடிப்போம். ஆட்டோவை பிடிச்சு ஏன்
இதெல்லாம் ரொம்ப பேரளவு நமக்கு.
அதான் புடிச்சிட்டேன்.
இன்னைக்கு தாண்டி வாழ்க்கையிலே இன்னைக்கு தான் ஆட்டோ பிடிச்சிருக்கேன்.
ஆ
தொட்டு தொட்டு விலைக்கு வச்ச மாப்பிள்ளையோட சொம்பு.
இங்க, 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 இங்க.
ஐயா வாடகை அவங்க தானே கொடுப்பாங்க.
அந்த பக்கம் கடை இருக்கு.
ஏறிடுமா உள்ள?
நீங்க உட்காந்து
ஒரு வாரத்துல எங்கேயாவது உட்காடுறேன்.
எப்படி உட்காருங்க?
உட்காருமா, மடியில உட்காரு. அதே புடிச்சாச்சு. நீ என்ன நடக்குமோ என்ன நடக்குமோ என்ன
ஆ
எல்லாம் ஒரு பதட்டம் தான்.
நடக்குமோ, ஏன் இப்படி
ஏன் பாக்கி பயம்?
அப்படி இல்ல, பயமெல்லாம் கிடையாது.
ஆ
யாருக்கு பயம்?
ஆ வேர்த்து ஒழுது புடிச்சுட்டா.
அது வெயிலுக்கு ஒரு இருக்குது.
ஆ
நீ என்ன பயந்துட்டியா? தொடராடிக்கு உட்காந்து என்ன எப்படி பேசுறா பாரு. சீல ஜெயா
அதெல்லாம் பாக்கியம் யாரு?
வேர்த்து தண்ணிய போறாங்க.
அதெல்லாம் சும்மா.
இங்காரு சீலை முந்தானையில ஒரு லட்சம் பேர்த்து முடிச்சு கொண்டு வந்துருவேன்.
அதுதான் நான் கேட்டேன்.
அப்புறம் பின்ன
அந்த இலாக்கியான்னு ரொம்ப பேசுனேன்.
நூறு பேர் வந்தாலும் எதிர்த்து நிக்கிற சிங்கம்,
ஆ
ஆமா
நாற்பது பேர் வந்தாலும் நடுங்கி நிப்பா.
நான்
அது
ஏண்டி கொஞ்சம் தூரம் நீங்க அதுக்குள்ள ஆட்டோ போய்கிட்டே இருக்குது அரை மணி நேரமா.
அதுக்கு தான்
பக்கம்.
ஏசையா அடுத்த தெருவுனா பத்து வீதி தாண்டி வந்தாச்சு.
என்ன நீ பாக்குற? நீ பயம் போலுக்கு பிள்ளைக்கு.
இந்த குழுக்கு போகணும் ஜெயமா, நீ இந்த வேலை செய்யாத, எங்க கூட இறக்கி விட்டுரு.
புழு எப்படி வாங்கலாம்மா? ஒரு பொம்பளை,
எப்படி வாங்குறதுக்கு இல்ல, பத்து பேர்
பார்க்க முடியுமா?
ஆ ஒரு பொம்பளை பிள்ளை வாழ்க்கை இல்ல.
இருக்கிறது, பத்து பேர் இருக்கிறது.
உன் மாதிரி கேப்பியா?
வாயவே அடைக்கிறீங்க.
ஆ அவளை
ஆமா,
ஒரு பொம்பளைக்கு பொம்பளை ஒத்தாசை.
அவ வர பசா போட்டா
நான் ஒண்ணு சொல்றேன், ஒரு பொம்பளை புள்ளாங்கிறனாலதான் இவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுத்து வருது.
அப்ப இறங்கி புழிக்குப்பா. ஆ ஆ பாவம்.
ஆமா,
ஒரு எதை போல சொல்லுங்க, எடுத்து சொல்லுங்க. என்ன பாய்க்கா?
சொல்றேம்மா, வாமா வாமா கோலா சொல்றேன் வாமா.
எல்லாமே எடுத்து சொல்லி
சரி மூஞ்சி தொடச்சுக்க, கொஞ்சம் வேர்க்குது என்னமோ.
நீ என்ன பயத்துல வேக்குது நினைச்சியா?
ஆ
என்ன ஊங்குற?
பின்ன என்னத்துக்கு தான் வேர்க்குது?
முடி வீட்டுல ஒரு மாதிரியா போகுதா பாய்க்கா? அப்படியே மூஞ்சி மாதிரி சமாளிக்கிறியா?
ஏண்டி வெயில் தான் அடிக்குது, எங்களுக்கெல்லாம் வேர்க்கல, உனக்கு மட்டும் ஏன் இப்படி வேர்க்குது?
ஏன் பாய்க்கா சமாளிக்கிறியா?
சமாளிக்கிறியா?
சரியா இப்ப பத்து விஷயத்தை யோசிக்கிறேன்.
ஆ எப்படி போய் சொல்றது?
புள்ள நான் என்ன சொல்றது, அதெல்லாம் நிமிஷத்துல சொல்லுவேன்.
ஆ
என்னன்னா புள்ள வேற தங்கமான புள்ளன்ட்ட, என் மாமனுக்கு என் மாமன் வேற எங்க இருக்கிறான்னு தெரியல.
தங்கம்னா தங்கம், அப்படி தங்கம். ஏ யாத்தே
தட்டி வைக்கலாமா என்ன வாசனையான வாசனையா இருக்குது. என்ன சார் எங்கதான் வீடு? எந்த வீடு?
மேல
இங்கதானா?
இங்கதான் பாக்கியா.
ஏண்டி பெரிய வீடா இருக்கு.
இறங்குமா, இறங்குற இறங்குற.
ஐயோ பள்ளம்.
உள்ள போட்டு அமைக்கி வச்சு கூட்டிட்டு
ஏம்மா கோலாரப்படி மூணு பொம்பளை வந்தீங்களா? கொஞ்சமா சொல்ல வேணாமா?
ஏன் எது
உங்களுக்குள்ள அறிவு இருக்கு, அறிவு இல்லையா?
ஏன் என்னாச்சு?
உங்களை நம்பி நான் வந்தேன் பாரு, என் தலையும் சொல்லணும்.
ஏன் இப்ப என்னாச்சு?
என்ன என்ன
இரு.
ஏம்மா ரெண்டு சின்ன புள்ள இருக்கு,
ஆ
இப்ப என்னடி நகனப்பு போடணுமா?
நகரத்துக்கு ஒரு கொய்யா காயோட வாங்காம மூணு கை வச்சு போனா விருது கையை வச்சுக்கிட்டு கேவலம் இல்ல.
இறங்கணும்னு
இவ்வளவு நேரம் உனக்கு ஞாபகம் வரல.
நானும் வரல, அதே சொல்ல முடியல.
ஏசையா அவளுங்களை எவனு கூட எங்களுக்கு தெரியாது.
ஆ ஆ
நீ வார நீ தாண்டி சொல்லணும் எங்களுக்கு இதுன்னு.
ம்
சிநேகிதிங்கிறா உறவுக்காரிங்கிறா எல்லாமே சொன்னது நீ தானக்கா?
கோலால கோலாருதான் சொல்லும் போது
நீ தானே.
கடவுளே, இப்ப என்ன பண்ணணுங்கிற?
நான் ஒரு தீமடம் வாங்கிட்டு வரேன், நீங்க போய் இப்படி மேல ஏறுங்க.
இது மேல் வீடா?
எத்தனாவது வீடு?
ஏம்மா மூணாவது மாடி கூடாதுங்க, ரெண்டாவது மாடிதாம்மா, பார்த்து கோலால போங்க.
ஆ சரி, நீ வாங்கிட்டு வந்துடுறியா பின்ன?
நான் தீமடம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி
எப்படி அப்படின்னு பேசுவ, அதுக்கு தான் சொன்ன வாங்கிட்டு வா, நான் கூட்டிட்டு போ போ.
ஆமா சரி, நான் வாங்கிட்டு வரேன், பார்த்து போங்க.
ஆமா,
இதுல எந்த ஊர் சேயா? மூணு மாடி இருக்குது.
ரெண்டாவது மாடி வாய்க்கா.
இந்த ஃபர்ஸ்ட் இல்லாம ரெண்டாவது மாடி
அடி இந்த மொத மாடியா மாடி
ஆ ஏம்மா ரெண்டாவது மாடி மேல போங்க மாப்பியா, பார்த்து போங்க.
அவன் மொதல் மாடிங்கிறாங்க.
நான் தீமடம் வாங்கிட்டு வரேன், தீமடம் வாங்கிட்டு வரேன்.
பாத்தியா நாய்க்கு இருக்க போகுது.
எதுல போறதுன்னே தெரியலையேம்மா. படிக்கட்டு எங்க இருக்குது?
கடவுளே,
கஷ்டப்பட்டாலும்
இவ வாரவ இவ தீனி வாங்காம நம்ம வாங்கணுமா?
ஆ இது எதுக்குடி நம்ம வாங்கணும்? இது என்னடி கொடுமையா இருக்குது?
இன்னொரு கூத்த கேளு.
இந்த ஓட்டையை என்னைக்கு தான் பாக்குது.
வாடகை ஆட்டோ கூட நம்மளை கொடுக்க சொன்னாலும் சொல்லிடுவா, பார்த்து இருந்துக்கணும்.
யாரு
நாம் நான் மறந்துட்டா கூட நீங்க ஞாபகப்படுத்துங்க.
எனக்கு நான் ஆவப்படுறேன், நான் ஆவப்படுறேன்.
வாரி அடிச்சிட மாட்டேன் சேர
வீட்டை எப்படி வச்சிருக்காங்க பாரு.
எல்லாமே
ஏண்டி
படிப்பான்.
கூட்டம்.
புருஷன் புருஷன் வெளியூர்ல வெளிநாட்டுல இருக்கிறேன்னா வீடு எத்த தண்டி கட்டிருக்கிறா பாரு.
ஆமா
கஷ்டப்படுறாருன்னு சொன்னானா இல்லையடி?
அதான் நீ இருக்கிற நீ இருக்கிற நான் எல்லாம் இருக்கிறேன் பாரு.
சும்மா நம்மெல்லாம் என்ன ஒரு செங்கல் வாங்கல.
அதுதான் நம்மளும் பொம்பளையா பிறந்தோம்னு கேவலத்துக்கு.
என்ன
எங்கடி ஏன்டா
அடி செல்லக்கிளி, என்னடி எல்லாம் பழைய ஊர்ல வியாபாரம் பண்றவங்களா?
அந்த பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்களாம் வாங்கி வச்சிருப்பாளுங்களாட்டுக்குடி.
எதுக்கு இதெல்லாம்?
செடிக்குழி தான், செடிக்குழி பூவுக்கு அளவுக்கு எத்தனை வருஷமா வச்சுட்டு போறாங்க உனக்கு என்ன?
இனி எந்த வருஷம் கழிச்சு?
காலிங் பெல் இல்ல,
காலிங் பெல்லு இங்க இருக்குதுடி. காலிங் பெல்லு கண்ணும் தெரிய மாட்டாங்க.
அதான் அது என்ன பாக்கியமா?
கதவை தட்டுங்க. யா
சண்டைக்கு வந்து நினைச்சு பாரு.
சரி சரி, சமாதானத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம்.
என்ன
உன் வீட்டு கதவை தட்டுற மாதிரியே தட்டிட்டேன்.
நல்லா இருக்கே சாமி?
நல்லா இருக்கேன். நீங்கள்?
வேகமா பேசுடி.
நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோம். என்ன
அம்மா இல்லையா தங்கம்?
ஆ, அம்மா ஃபீவர், படுத்துட்டு இருக்காங்க.
படுத்துட்டு இருக்காங்களா?
வாங்க கூப்பிடுறாங்க போறோம் பாரு.
அதான் நல்ல தங்கமான பிள்ளைங்க அம்மா.
உட்காருங்க.
நாமளே உட்காந்துக்க வேண்டியதுதான்.
நம்மளே தான் உட்காந்து. என்னடி பேய் படுற மாதிரி கதவு சாத்துது? இங்கிட்டு வாடி, என்கிட்ட உட்காருயா.
உள்ள வந்து நீ இப்படி உட்காரு பாக்கியா, இப்படி உட்காரு போ, உட்காரு.
இப்படி அல மோதிரா கடந்துக்கிட்டு
நீ எங்க அப்புறம் உட்காருவ?
நான் இப்படி கீழே கூட உட்காந்துக்குவேன்.
அவன் வந்து அங்க உட்காராங்க.
ஏண்டி பரவாதி எடுத்தவளை இப்படி வந்து உட்காருடி?
அது என்ன நம்மளுக்குன்னு இந்த இப்படி கூட உட்காரு போ, போதுமா?
ஷோ கடவுளே, பெருமைக்கு தாமா எல்லாமே.
என்ன இப்போ இந்த
அப்புறம் என்ன வந்துட்ட? வாசாமி உட்காரு, இப்படி உட்காரு வா. நல்லா இருக்கிறியா?
பெரிய பொண்ணா சின்ன அடித்தா
ம் நல்லா இருக்கேன்.
சொன்னது கரெக்ட் தான் நடக்குதியே. பேர் என்ன சாமி உன் பேரு?
ம் என் பேர் ஜோஸ்னா.
ஜோஸ்னா.
ம்
நீ பெரிய பிள்ளையா சின்ன பிள்ளையாம்மா?
ம் நான் பெரிய புள்ள தான்.
ஏ, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, ஒரு பெரியவ.
இவன் தான் பெரிய விளையாட்டுக்கு.
வார்த்தை கூட அளந்துதாமா பேசுது.
இவ அம்மா இவ தான் இப்போ காலேஜ் முடிச்ச விளையாட்டுக்கு.
காலேஜ் முடிச்சுட்டு சாமி போயிட்டு இருக்கிறியா?
ஆ போயிட்டே இருக்கேன்.
நிமிர்ந்து பார்த்து பேசுமா.
எங்கள் அம்மா அப்படி என்னை வளர்க்கல ஆண்டி.
நிமிர மாட்டாங்க.
என்ன நிமிர்ந்து பார்த்து கூட வளர்க்கலையா? சொல்லி கொடுக்கலையா?
ம்
இதெல்லாம் சொல்லியாடி கொடுக்கணும். நம்மளா தான் நிமிர்ந்துக்கணும். அம்மா வந்து சொல்லணுமா நிமிர்ந்து பார்த்து பேசணும்? என்னடி கேவலப்பட்டவள.
நம் நம்ம படுத்துதான் பேசணும் போல.
ஆஹ் உங்க அம்மா சொல்லி கொடுக்கறதுக்கோசம் நாங்க குனிஞ்சே பேச முடியுமா?
கேவலப்பட்டவளேன்னு என்ன பேசுற?
என்னை அப்படி வளர்க்கல ஆண்டி எங்கள் அம்மா.
அவ வந்த இடத்துல வாயை கட்டுறாடி சல்லக்கு.
இருடி இருடி, அவ பேசுற அப்பதான்.
ஆமா
என்னை அப்படி வளர்க்கல ஆண்டி எங்கள் அம்மா.
சரி சரி.
குனிஞ்சுக்கம்மா.
ஏ சாமி
என்ன ஒரு வாரத்துக்கு ஒருக்கா கீழே குனிஞ்சுக்கிற?
தங்கம், இப்ப என்னன்னா இப்படி உட்காந்துக்கலாம் வாங்கடி, இப்படி உட்காந்துக்கலாம் கீழே.
ம்
சரி உட்கார், தள்ளி உட்கார்.
இப்ப எதுக்குன்னு கேட்டீங்கன்னா சாமி, இப்ப நாங்க வீட்டுல இருந்தோம் சரியா? உங்க அம்மா கடைக்கு வந்துட்டு, உங்க அம்மாங்கிற பாரு, உங்க அம்மாவோட ஃப்ரெண்டாமா ஜெயா, என்ன ஜெயா வந்து பார்த்துட்டு இப்படி கூப்பிட்டு சொல்றாப்புல.
ம்
என்ன சொல்றாப்புலன்னா, இந்த பொம்பளை பிள்ளைங்க இருக்குது, அதுங்களை போய் பார்க்கணும் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசி வந்தோம். எதுக்குன்னு கேட்டீங்கன்னா சாமி, நீ இப்போ காலேஜ் முடிச்சிட்ட, காலேஜ் முடிச்சிட்டியா?
ம்
இரு ஒரு நிமிஷம் பேசிட்டு வரேன்.
ஏண்டி சாமி, உன் பேர் என்ன சொன்ன? ஜோசனாவா?
சோசனாவாமா, நல்லா க தீபாவளி பொங்கலுக்கு பூசணா அப்படிங்கிற மாதிரி இப்போ பேர் சோசனா.
ஆ
ஏண்டி புள்ள லட்சணமா இருக்குது சாமி.
நல்லா தான் இருக்கிறா.
இங்க பாரு, நாங்க ஆண்டிங்க எதுக்கு வந்திருக்கிறோம் தெரியுமா?
கொஞ்சமா நிமிர்ந்து பாரு சாமி, ஒரு நிமிரு கொஞ்ச நேரம்.
நிமிர மாட்டாங்குதடி பாக்கியம்.
இப்படியே தான் சொல்லி கொடுத்து வளர்த்துருக்குறேன். இந்த மாதிரி புள்ள.
இந்த நம்ம வீட்டுல கொலா இருந்தா பாரு அப்படி.
ஆ
அப்படித்தான் ஆயிப்போச்சு இப்போ.
சாமி இங்க பாரு, நான் சொல்றது கேளு.
நான் என்ன சொல்லு சொல்லு.
உன் தங்கச்சி எப்படி
அவள் உள்ளே இருக்கா ஆண்டி, ரூமில் பெட்ரூமில் இருக்கா.
அதை கூட எவ்வளோ அழகா சொல்லுது பாரு புள்ள. நிமிராம உள்ள இருக்காங்க ஆண்டி.
இப்போ அப்படித்தான் இருக்கும். ஏ சாமி, இப்போ என்ன கேட்கணும், உங்கள் அம்மா ஒரு தலையில்லாத முண்டமா புருஷன் இருந்தும் இல்லாத கணக்கா உங்களை வளர்த்து தூரம் ஆர்வம் பண்ணி கொண்டு வந்துட்டான்.
ம்
சரியா? நீ ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கட்டிக்க வேண்டியதானே தங்கம்.
இல்லை ஆண்டி, எனக்கு கல்யாணம் வேணாம் ஆண்டி.
புரியல?
கல்யாணம் வேணாம் ஆண்டி எனக்கு.
ஏன் சாமி அப்படி சொல்ற? கல்யாணம் வேணாம் யாரையும் விரும்புறியா? எதுவும் எதுவா இருந்தாலும் ஆண்டி எங்ககிட்ட சொல்லு.
ஆ
நாங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்கோம் நீ நினைக்கிற?
ஆமா, உங்க
உன் மனசுல எதா இருந்துச்சுனாலும் படக்குன்னு எங்க கிட்ட சொல்லிரு சாமி.
இங்க பாரு சாமி, உனக்கு ஏதாவது படிக்கிற இடத்துல யாரு கூட பழகுற பேசுறியா, லவ் பண்றியா?
இல்லை ஆண்டி, அதெல்லாம் எதுவுமே இல்லை ஆண்டி.
காலேஜில் ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் தேர்ட் இயர்ல யாரையும் எது விரும்பி விரும்பி போட்டுட்டியா?
இல்லை ஆண்டி, எங்கள் அம்மா அதெல்லாம் சொல்லி கொடுக்கல ஆண்டி.
அப்புறம் வேற என்னதான் உனக்கு?
அதை எப்படி உங்க அம்மா சொல்லி கொடுப்பா? அம்மா அதெல்லாம் சொல்லி கொடுக்கலையாம்மா? அதெல்லாம் அம்மா சொல்லி கொடுக்க மாட்டேன் பாரு, அது நமக்கா வாரதா.
அம்மா சொல்லித்தர மாட்டா சாமி.
சரி அதை விடு, சொந்தத்துலேயும் வேணாங்கிற எது வேணாங்க. அம்மா கூட இருந்தா எம்பிட்டு நாளைக்கு இருப்ப. உனக்கும் ஒரு துணைக்கு ஆள் வேணும்ல சாமி. இப்போ உங்க அம்மா பாரு இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுற. இவங்க எதை நினைச்சு மனசு உடஞ்சு போயிட்டாங்க தெரியுமாடியே?
கஷ்டப்பட்டா பாடுபட்டா. ஆ
நம்ம அப்பா கல்யாணம் பண்ணி நம்ம அம்மா விட்டுட்டு ஓடி போயிட்டாரு, அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துடக்கூடாதுன்னு அப்படி இருந்திருக்கிறாங்க.
ஆஹ்
அதான் பாரு.
அத நினைச்சு தாண்டி அழுகுறா.
அதான் அதை நினைக்காத சாமி.
அதனாலதான் அம்மா சொல்லணும் அம்மா சொல்லணுங்கிறாடி.
இங்க பாரு, எல்லா பொம்பளையும் ஒரே.